ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலவர பூமியாக மாறிக்கொண்டிருக்கும் தமிழ்நாடு, அதாவது கையாலாகாத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கும் திமுக, இதை தான் நம்ம இன்னைக்கு காணொலியாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயே நம்ம வந்து வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் வந்து இந்தியாவினுடைய பலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பல சாதிகள் பல மதங்கள் இருந்தாலும் நாம் இந்தியர்கள் என்ற ஒற்றுமையோடு வாழுறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை தருவது தான் இந்தியா அப்படின்னு சொல்லி பலரும் பாடம் எடுப்பாங்க. அதற்கு ஒரு உண்மையான உதாரணம் ஒரு இடத்துல அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் பார்த்த வரையில் மிகச்சிறந்த இடமாக திருப்பரங்குன்றம் இத்தனை நாட்களாக அந்த பெருமையை தாங்கி கொண்டிருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒரு வீடு திருப்பரங்குன்றம் முருகர் கோவில். அது வந்து கீழே இருக்கும், மற்ற பகுதிகளெலாம் மலையில் இருக்கும். இப்போ திருச்செந்தூரும் திருப்பரங்குன்றமும் கீழே இருக்கும், மலை குன்றின் மேலே இருக்காது. ஆனால் மலையின் மீது சிவபெருமான் கோயில் இருக்கும். சிவன் கோவில் மலைக்கு மேலே இருக்கும், விநாயகர் கோயில் மலைக்கு மேலே இருக்கும். அதே பாதையில் சற்று ஒதுங்கி போனால் ஒரு பள்ளிவாசலும் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மிக நெருக்கமாக அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக வாழ்ந்துட்டு வந்தாங்க இத்தனை ஆண்டு காலமாக. அது இன்னைக்கு நேற்றுலாம் இல்லை, பல ஆண்டுகளாக இப்படி தான் இருக்குது. ஆனால் இதை வைத்து கலவரம் செய்வதற்கு முழு மூச்சில் இருக்கு பாஜக. இப்போ பாஜகவை ஏன் மனிதகுல விரோதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, மனிதர்களை கலவரத்தை தூண்டி கொல்லக்கூடிய வேலையை பாஜக தொடர்ந்து செய்யும். அதுக்கு வந்து வேறு எந்த நோக்கமுமே கிடையாது. இங்கே அங்கே வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், அந்த கலவரத்து மூலமாக கட்சி வளர்க்கணும், இது மட்டும்தான். அதன் அடிப்படையில் இந்து மக்கள் கட்சி சார்பாக ஒரு வழக்கு ஒன்று தொடரப்படுது. எங்கெல்லாம் மலைகள் இருக்கிறதோ, மலைகள் இருக்கின்ற பகுதிகளில், கோவில்கள் இருக்கின்ற பகுதிகளில் நாங்கள் வந்து தீபம் ஏற்றணும், ஜோதி ஏற்றணும், அதுக்கு வந்து எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாஜகவின் செயல்பாடுகளை, பாஜக சொல்லும் திட்டங்களை செயல்படுத்துவதற்காகவே நீதித்துறையில் பல நீதிபதிகளை நியமித்திருக்கிறது பாஜக. அதில் ஒருவர் தான் இந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அவர் வழங்கக்கூடிய தீர்ப்புகள் அனைத்தும் நீதிகளாக இருக்காது, அநீதிகளாகத்தான் இருக்கும். அது தொடர்ந்து நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி அவர் வழங்கிய தீர்ப்பு தான் திருப்பரங்குன்றம் மலை மேலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கி தீர்ப்பளிக்கிறார். அதுவும் கூட காவல்துறை எதிர்த்தால், ஒரு ஒரு நீதிபதி படிச்சுட்டு தான் வந்திருப்பார்னு நினைக்கிறோம். எப்படி சொல்றாரு பாருங்க, காவல்துறை எதிர்த்தால் இராணுவத்தின் துணை கொண்டு தீபம் ஏற்றணும். எப்படி ஜோதி ஏற்றணும், மலைக்கு மேலே போயிட்டு துணை இராணுவ படையின் துணையோடு மேலே போய் ஜோதி ஏற்றுங்க அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு வன்மம். ஒரு ஊரில் மக்கள் வந்து எல்லாரும் ஒற்றுமையாக வாழறாங்க. அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக இதுபோல் செய்யக்கூடியது எப்படி ஏற்புடையது? ஏற்கனவே அதே இடத்துல பாஜகக்காரங்க ஒரு கலவரத்தை தூண்டுனாங்க. ஆனால் அது செயல்படுத்த முடியல. அந்த கலவரத்தின்காரர்களே வழக்கு தொடுத்து அவர்களின் தலைமையிலேயே அங்கே தீபம் ஏற்ற சொல்வது எந்த வகையில் ஏற்புடையது? இது உண்மையிலேயே தமிழகத்தையே முற்றிலுமாக சுடுகாடாக மாற்றுவதற்கான ஒரு வேலையாகத்தான் இருக்கிறது. அதன் பிறகாக அந்த மாநில அரசு உடனடியாக தலையிட்டு அங்கே வந்து காவல்துறைகள் மூலமாக அந்த இடத்துல நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுது. அந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு செல்லாது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து அவங்க இந்து மா இந்து அமைப்பினர் வந்து நின்று போராடுறாங்க. அந்த இடமே ஒரு கலவர பூமியாக மாறுது. எல்லாம் காவல்துறைக்கும் இவர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்படுது. நாம் எல்லாருமே சொல்லக்கூடியது அதிமுக ஒரு அடிமை ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அடிமை ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் ஆர்எஸ்எஸ்க்கு எந்தவித சலுகைகளும் வழங்கப்படலை. தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் நடமாடலை. ஆனால் இந்த திமுகவின் ஆட்சியில் ஆர்எஸ்எஸ் சுதந்திரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கலவரக்காரர்கள் சுதந்திரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக பாஜகவை வளர விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளோ பெரிய பிரச்சனை பாருங்க. இன்னைக்கு தடை உத்தரவு போடுறாங்க, இதெல்லாம் வந்து இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது போன்ற ஒரு விடயம் நடக்க போகிறதுன்னா முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே திமுக எடுத்ததில்லை, எடுக்க போகிறதும் இல்லை. இப்போ எல்லாரும் கூட கேட்கலாம், எல்லாருமே கேட்கலாம், அந்த இடத்துல ஒரு தீபம் தானே ஏற்ற போகிறாங்க, மலைக்கு மேலே போய் ஒரு ஜோதி ஏற்ற போகிறாங்க, அவ்வளவுதான் நடக்க போகுது. அதற்கு எதற்கு இவ்வளவு கூப்பாடு? திமுக அரசு ஏன் இவ்வளவு அநீதிகளை செய்யணும்? ஏன் மக்கள் வந்து இதுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இது வெறும் தீபம் ஏற்றுவதோடு முடியக்கூடிய வேலை கிடையாது. இது தீபம் ஏற்றுறதோடு முடிஞ்சு போகிற வேலை கிடையாது. அவர்களுடைய நோக்கம் அங்கே இருக்கக்கூடிய மசூதியில் பெரும் பகுதி, அந்த அங்கே இருக்க மசூதி இருக்கக்கூடிய இடத்துல பெரும் பகுதி இந்துக்களுக்கு சொந்தமானது என்பதுதான் அவருடைய வாதம். அதன் அடிப்படையில் தான் இந்த முடிவை அவர்கள் எடுக்கிறார்கள். இது செயல்படுத்தப்பட்டால் முற்றிலுமாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அவர்கள் வந்து வாழ வழியற்றவர்களாக மாறுவார்கள். இதனால் தமிழகத்தின் பெரும்பகுதியில் கலவரம் ஏற்படுவதற்கான அனைத்து சாத்தியங்களும் இருக்கிறது. எவ்வளோ ஒரு வன்மத்தோட செயல்படுறாங்க பாருங்க. அதுவும் எவ்வளோ பெரிய அறிவாளி இவன் பாருங்க. என்ன சொல்றான்னா,
நாங்க ஏற்கனவே நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டுங்க, ரைட், நாலு பேருக்கு மேல நிக்க கூடாது. போலீஸ் ஏன் அவ்வளவு கும்பல நிக்கிறீங்க? ஓ சட்டத்துக்குள்ள வருமா வராதா?
இந்த மாதிரி முட்டா பீசுங்களை வச்சு நம்ம என்னங்க பண்ண முடியும்? பாஜக காரனுக்கு அறிவே இருக்காது, அறிவே வளராதுங்கிறதுக்கு இதுதான் ஒரு சான்று. நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிச்சா யாரும் நடமாடக்கூடாது, ஒரு மூன்று பேர் நான்கு பேருக்கு மேலே கும்பலாக ஒரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படி என்பதுதான் சட்டம். ஆனால் காவல்துறை ஏன் கும்பலாக நிற்கிறது? டேய், அந்த சட்டத்தை செயல்படுத்துவதே காவல்துறை தான்டா. அந்த சட்டத்தை செயல்படுத்துவது காவல்துறை தான். காவல்துறை ஜெ ஜீப் எடுத்துகிட்டு போகும். அவங்க நாலு பேர் அஞ்சு பேர் கும்பலாக போவாங்க, பத்து பேர் இருபது பேர் கும்பலாக போவாங்க, ரோந்து போவாங்க. அதில் எந்த சிக்கலும் கிடையாது. பொதுமக்கள் நான்கு பேர் மூன்று பேர் ஒரே இடத்துல கும்பலாக நிற்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டமே. அது கூட தெரியாத முட்டா பீஸுங்க வந்து நாங்கள் தீபம் ஏற்ற போகிறோம், ஜோதி ஏற்ற போகிறோம்னு சொல்லிட்டு ஒரே கூப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
திமுக மேலே இருக்கிற நம்பிக்கையில் திமுக அரசு எப்படியும் அந்தர்பல்ட்டி அடிச்சிரும், திமுக அரசு எப்படியும் காலில் விழுந்துரும், மண்டிட்டுருன்ற நம்பிக்கையில் முருகர் மீது ஆணையிட்டு சவால் விடுறாங்க பாருங்க. இதே மேலே இதே மலை மேலே நீங்கள் வந்து காவல்துறை ஒத்துழைப்போடு எங்களை வாங்க சார்னு மரியாதையாக கூப்பிட்டு போய் இந்த இடத்துல நாங்கள் ஜோதி ஏற்றலை எங்கள் பேரை மாற்றிக்கிறோன்ற அளவுக்கு திமுக ஒரு கேவலமான ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்கு. இதை விட கேவலமாக இவர் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இதுக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்க, பயங்கரமாக ஃபயர் விடுறாங்க. எங்கள் ஸ்டாலினை யாருன்னு நினச்ச அப்படின்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கணும். ஆர்எஸ்எஸ்காரங்க வளர விடாமல் தடுக்கணும். ஆர்எஸ்எஸ்க்கு வந்து பேரணி செல்வதற்கு அனுமதி கொடுக்காம இருக்கணும். இதை எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் வளர விட்டுட்டு மோடியை வந்து மூச்சுக்கு முந்நூறு தடவை கூப்பிட்டு வச்சுங்க விழா நடத்திக்கிட்டு பாஜகவை வளர்த்து விட்டு இன்னைக்கு வந்து வதஞ்சி என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் நடக்கும் முன்கூட்டியே எச்சரித்து இதை இது போன்ற ஒரு விடயம் நடக்காமல் தடுப்பது தான் இந்த அரசோட வேலை. உளவுத்துறை முற்றிலுமாக செயலிழந்து விட்டதுன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பாருங்க,
சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டுக்கிடக்கூடிய ஒரு வேட்பாளர், திருப்பரங்குன்றத்தின் வேட்பாளர், குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு வேட்பாளர் இது பற்றி வாய் திறந்து பேசலைங்க. இது வரைக்கும் வாய் திறக்கல. பாஜகவின் அடிமையாக கொத்தடிமையாக சாசனம் எழுதி கொடுத்து விட்டார் விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். இது மாதிரிலாம் பேச மாட்டார். இது குறித்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது, இது வந்து மத நல்லிணக்கத்திற்கு எதிரானது, அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி நடந்து கொண்டிருக்கிறது, மக்கள் ஒற்றுமையாக வாழ விடாமல் கலவரத்தை தூண்டுகிறார்கள் அப்படின்லாம் விஜய் பேசவே மாட்டார். ஏன்னா பேசினார்னா அவருக்கு ஆப்படிச்சிருவாங்க. ஆனால் திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடக்கூடிய ஒரே வேட்பாளர் விஜய், எல்லாரும் என்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருங்க, நான் போய் பனையூரில் படுத்து தூங்குறேன் அப்படிங்கிறார். மக்களுக்காக போராடக்கூடியவர் களத்தில் இறங்கி போராடணும். இதுவரை அமைதி பூங்காவாக இருந்து கொண்டிருந்த தமிழ்நாட்டை சுடுகாடாக மாற்ற வேண்டும், ஒரு கலவர பூமியாக மாற்ற வேண்டும் என்று முற்றிலும் கங்கணம் கட்டி கொண்டு சுற்றுகிறது பாஜக. மக்கள் தெளிவோடு இருக்க வேண்டும், பாஜகவின் சதி திட்டங்களை முறியடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.